ஒரு அழகான பிணைப்பு. 1924ஆம் ஆண்டு டோக்கியோ இம்பீரியல் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய ஹிதேசபுரோ உயேனோ அக்கிட்டா இனத்தை சேர்ந்த ஒரு நாய்க்குட்டியை தத்தெடுத்தார். அதற்கு ஹச்சி என்று பெயரிட்டார். ஜப்பானிய மொழியில் 8 என்று பொருள். இது அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு ஆழமான நட்பு உருவானது. பேராசிரியர் தினமும் காலையில் டோக்கியோவில் உள்ள ஷிபுயா ரயில் நிலையத்திற்குச் சென்று ரயிலில் வேலைக்குச் செல்வார். ஹச்சிகோ அவருடன் நிலையம் வரை துணையாகச் செல்லும். மாலை சரியாக அவர் வரும் நேரத்தில் ஹச்சிகோ நிலையத்தின் வாசலில் அவருக்காக காத்திருக்கும். இது ஒரு அழகான வாடிக்கையாக தொடர்ந்தது. திருப்பம். எதிர்பாராத மரணம். மே 21, 1925ஆம் அன்று ஒரு மிகப்பெரிய துயரம் நிகழ்ந்தது. பேராசிரியருக்கு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென மூளை இரத்தக்கசிவு ஏற்பட்டு அங்கேயே உயிரிழந்தார். அன்று மாலை அவர் வழக்கம் போல ரயிலில் வீடு திரும்பவில்லை. ஆனால் ஷிபுயா நிலையத்தில் ஹச்சிகோ தன் எஜமானருக்காக காத்துக் கொண்டிருந்தது. இரவு நீண்டது, ரயில்கள் வந்து சென்றன, ஆனால் பேராசிரியர் வரவில்லை. 10 ஆண்டுகால காத்திருப்பு. பேராசிரியர் இறந்த பிறகு ஹச்சிகோ வேறு சில குடும்பங்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அது தப்பித்து தனது பழைய வீட்டிற்கும் அங்கிருந்து ஷிபுயா ரயில் நிலையத்திற்கும் ஓடி வந்தது. தினசரி வாடிக்கை. அடுத்த 9 ஆண்டுகள் 9 மாதங்கள் மற்றும் 15 நாட்கள் வெயில், மழை, பனி என எதையும் பொருட்படுத்தாமல் ஹச்சிகோ தினமும் மாலை 3 மணிக்கு ஷிபுயா நிலையத்திற்கு வந்து அமர்ந்திருக்கும். தன் எஜமான் வரும் ரயிலின் வாசலையே ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்கும். மக்களின் பார்வை. ஆரம்பத்தில் ரயில் நிலையத்திற்கு வருபவர்கள் இதை பார்த்து ஒரு சாதாரண தெருநாய் என்று நினைத்து விரட்டினார்கள். சில சிறுவர்கள் ஹச்சிகோவின் மேல் வண்ணம் பூசி விளையாடினர். உலகப் புகழ். 1932இல் பேராசிரியரின் மாணவர் ஒருவர் ஹச்சிகோவை பற்றி ஒரு கட்டுரையை ஜப்பானிய நாளிதழில் எழுதினார். அதன் பிறகு ஹச்சிகோ தேசிய அளவில் கவனிக்கப்பட்டது. மக்கள் அதன் விசுவாசத்தைக் கண்டு வியந்தனர். தொலைதூரத்திலிருந்து மக்கள் ஹச்சிகோவை பார்க்க வரத் தொடங்கினர். அதற்கு உணவும் அன்பும் வழங்கினர். அது சூக்கோ ஹச்சிகோ, அதாவது நம்பிக்கைக்குரிய ஹச்சிகோ என்று அழைக்கப்பட்டது.